வணக்கம் friends, welcome to Raji's lifestyle. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாசிப்பருப்பு ஹல்வா. ஃபஸ்ட்டு 2 கப் பாசிப்பருப்பு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும், கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும். அதுக்கப்புறம் 2 or 3 times அந்த பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துட்டு 2 கப்பு பாசிப்பருப்புக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றி 5 விசில் வர வரைக்கும் நல்லா கொழைய விட்டு வேக வைக்கணும். அப்புறம் ஒரு பேனில் 1 கப் தண்ணி, 2 கப்பு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பாகு வெல்லம் இதை போட்டுட்டு நல்லா வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா தண்ணியும் வெல்லமும் கரையிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அதே பேனில் 3 டேபிள் ஸ்பூன் நெய், பாதாம், முந்திரி, ஏலக்காய், காஞ்ச திராட்சை இதெல்லாம் போட்டு தனித்தனியாக வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போது தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க பாதாம் முந்திரி எல்லாமே. அப்புறம் அதே பேனில் நெய் இருக்குது, திருப்பியும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோங்கள பாசிப்பருப்பு வெந்திருக்குல்ல, அதை எடுத்து போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. நெய்யும் அந்த பாசிப்பருப்பு எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளை தண்ணி அதை எடுத்து போட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்து இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டே அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க பாதாம் முந்திரி அதெல்லாம் போட்டு கிண்டி எடுத்தோம் அப்படின்னா சுவையான பாசிப்பருப்பு ஹல்வா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.